Hello friends, welcome to my channel. நம்ம இன்றைக்கி இந்த வீடியோவில் இங்கே பாருங்கள், மஞ்சள் வந்து நம்ம விதைப்பு முதல் அறுவடை வரை பார்க்க போகிறோம். எப்படி நம்ம வந்து இதை வந்து நம்ம முளைக்க வச்சோம், எப்படி நம்மளுக்கு வந்து சூப்பராக அறுவடை கொடுத்தது அப்படின்றத பார்க்கலாம். இது வந்து போன வருஷம் நான் வந்து பொங்கலுக்கு போட்ட மஞ்சள் தான் இது. அதுலேருந்து கொஞ்சம் மஞ்சள் மட்டும் எடுத்து நான் வந்து விதைக்காக வந்து நான் போட்டு விட்டேன். இங்கே பாருங்கள், ஃபஸ்ட்டு வந்து நான் கொக்கோ பீட்டில் தான் வந்து நான் அதை வந்து முளைக்க விடுறேன். ஒரு சின்ன ஒரு பாட் எடுத்து அதில் கொக்கோ பீட் நிரப்பிட்டு அதில் வந்து மஞ்சளை வச்சு நான் வந்து அப்படியே முளைக்க விட்டேன். இதில் கொஞ்சோண்டு மண் மட்டும் கலந்தேன். அதுக்கு மேலே ஃபுல்லாக வந்து நான் கொக்கோ பீட்டை போட்டு அப்படியே மூடி வச்சுட்டேன். ஆனால் இது முளைக்கிறதுக்கு எப்படி இருந்தாலும் நமக்கு வந்து 1 மந்த் ஆகுது ஆகும். நம்ம எந்த சமயம் முளைக்க வைக்கிறோம் அப்படின்றது தான் இருக்கும். பாருங்கள், இது வந்து 1 மந்த்துக்கு அப்புறம் முளைச்சதை வந்து நான் எடுத்து வந்து ரீபாட்டிங் பண்ணி வச்சேன். ஒரு 2 தர்மாக்கோல்லையும் ஒரு பாட்லேயும் வச்சு விட்டேன். அப்புறமா ஒரு 2-3 தொட்டிலையும் வச்சு விட்டுருக்கேன். இப்போ வந்து மஞ்சள் கொஞ்சம் இருந்துச்சு, அதையே நான் வந்து வச்சு விட்டுருக்கேன். எவ்வளோ மஞ்சள் நமக்கு வருதுன்றதை பார்க்கலாம் நம்ம. அப்புறம் பாருங்கள், ஒரு 6 மாதத்துக்கு அப்புறம் பாருங்கள் எவ்வளோ சூப்பராக வளர்ந்துருக்கு பாருங்கள். நான் அடிக்கடிக்கு வீடியோஸ்லாம் போட்டிருப்பேன். அதில் மஞ்சளை ஃபுல்லாகவே உங்ககிட்ட காமிச்சிருப்பேன். என் வீடியோஸ் தொடர்ந்து பார்த்தவங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். மஞ்சளை பொறுத்த வரைக்கும் நம்ம ஈஸியாக வளர்க்கலாம், ரொம்ப ஒன்றும் கஷ்டப்பட வேண்டியதில்லை. ஃபஸ்ட்டு மண்கலவை மட்டும் நம்ம வந்து நல்லா தயார் பண்ணி வச்சுட்டோம்னா அதுக்கப்புறம் வந்து நமக்கு ஒரு 8 மாதத்துக்கு நமக்கு அதுக்கு ஒன்றுமே பண்ண தேவையில்லை. அது மட்டும் நமக்கு எல்லாத்துக்கும் கொடுக்குற உரத்தை கொடுத்தாலே போதும், சூப்பராக வளர்ந்து வந்துடும். அதே மாதிரி மஞ்சளுக்கு பாருங்கள், ரொம்ப பெரிய தொட்டிலாம் கூட தேவையில்லை. நான் பாருங்கள் தர்மாக்கோல் தான் வந்து நான் 2 வருஷமாக தர்மாக்கோல் தான் வந்து வளர்த்துட்ருக்கேன். இந்த மஞ்சள் வந்து நம்ம மாடி தோட்டத்தில் 4 வருஷமாக வந்து இந்த அதே மஞ்சளையும் நான் வந்து திரும்ப திரும்ப போட்டு போட்டு எடுத்துகிட்ருக்கிறேன். இந்த வாட்டி வந்து மஞ்சள் எவ்வளோ வருது அப்படின்றத பார்க்கலாம். சூப்பராக வளர்ந்துருக்குது எல்லாமே. இந்த மஞ்சளை வந்து நான் வந்து இப்போ நான் எப்பயுமே மஞ்சள் அறுவடை பண்ணி எல்லாருக்குமே வந்து பொங்கலுக்காக வந்து எல்லாருக்கும் என்னுடைய சொந்தக்காரங்களுக்கு எல்லாருக்கும் ரிலேட்டிவ்ஸ்க்கு எல்லாருக்கும் கொடுத்துருவேன். என் ஃப்ரெண்ட்ஸுக்கு, என் தங்கச்சி வீட்டுக்கு, எங்கள் சித்தி வீட்டுக்கு எல்லாருக்கும் வந்து நான் ஒரு 2 2 மஞ்சள் ஒரு ஒரு மஞ்சளை பார்த்து எல்லா வீட்டுக்கும் கொடுத்துட்டு மீதியை வந்து நானும் வந்து பூஜைக்கு பயன்படுத்திப்பேன். பயன்படுத்திட்டு மீதி அதை கொஞ்சம் தான் வந்து நான் காய வச்சு அதை வந்து நான் மிளகாத்தூள் அரைக்கிறதுக்கு மட்டும் நான் போட்டு யூஸ் பண்ணிப்பேன். மற்றபடி மஞ்சள்லாம் அரைக்கிற அளவுக்குலாம் நமக்கு கிடைக்காது. அதுக்கு நமக்கு வந்து இடமும் இல்லை அந்த அளவுக்கு நம்ம வளர்க்குறதுக்கும். அதேமாதிரி நம்ம கொடுத்து கொடுத்து நம்ம வந்து பழகிறதுனால திடீர்னு கொடுக்காம விடுறதுக்கும் மனசு இல்லை. வருஷம் வருஷம் வந்து சரின்ட்டு கொடுத்துட்றது எல்லாருக்குமே ஒரு மஞ்சள் எடுத்து நான் கொடுத்துருவேன். பாருங்கள் எவ்வளோ சூப்பராக வந்திருக்கு பாருங்கள். மஞ்சள் தூள் அரைக்கணும்னு ஆசை தான். நம்ம வந்து நெக்ஸ்ட் டைம் பார்க்கலாம். கொஞ்சம் நிறையா நம்ம போட்டோம்னா நம்ம மற்றவங்களுக்கு கொடுத்தது போக நமக்கு நிறையா இருந்துச்சுன்னா மஞ்சள் தூள் அரைச்சிக்கலாம். மஞ்சள் வந்து நம்ம வந்து தண்ணி வந்து நம்ம பார்த்து தான் விடணும். ஏன்னா அது வந்து கிழங்கு வகையை சேர்ந்தது. தண்ணி வந்து சொ சொ நம்ம டெய்லி விட்டுட்டே இருந்தோம்னா கிழங்குலாம் வந்து அழுகி போயிடும், மஞ்சள் வந்து வராது. மஞ்சள் எனக்கு ஈஸியாக சூப்பராக வருது. ஆனால் வந்து இஞ்சி அந்த அளவுக்கு எனக்கு வந்து வளரவே இல்லை. நான் இது வரைக்கும் ஒரு வாட்டி கூட இஞ்சி வந்து நான் அறுவடை எடுக்கவே இல்லை. ஆனால் மஞ்சள் வந்து வருஷம் வருஷம் எனக்கு எப்படியாவது எனக்கு வந்து கிடச்சிரும், சக்ஸஸ்ஃபுல்லாக ஆகுது. இந்த வாட்டி கொஞ்சம் மஞ்சள் அப்படியே கொஞ்சம் கம்மியாக இருந்தாலும் பரவாயில்ல, ஓரளவுக்கு மனசுக்கு திருப்தியாக இருந்துச்சு. ஒரு 15 மஞ்சள் கிட்ட கிடச்சிது எனக்கு.
அதில் வந்து நல்லா பெருசு பெருசாகவே ஒரு 4-5 மஞ்சள் இருந்தது. மீதியெல்லாம் கொஞ்சம் சின்னதாகவே இருந்தது. இருந்தாலும் வந்து எல்லாருக்கும் வந்து கொடுக்கும்போது எல்லாருமே வந்து ஹாப்பியாக வந்து வாங்கிக்கிட்டாங்க. வாங்கிக்கிட்டு பூஜை பண்ணாங்க. இப்போ இந்த மஞ்சள் இதில் இருந்த தொட்டியில் இருக்கிறது நம்ம வந்து எடுத்துடலாம். இப்போ ஒரு தொட்டியில் மட்டும் நான் வந்து வச்சுருக்கிறேன், எடுக்கலை. ஏன்னா அது வந்து இப்போ தான் வந்து கொஞ்சம் சின்னதாக வளர்ந்துக்கிட்டு வருது. அதனால் அதை மட்டும் நான் அப்படியே விட்டுட்டேன். மற்ற எல்லாத்தையுமே நான் வந்து எடுக்கிறேன். அதே மாதிரி இந்த பொங்கலுக்கு யார் வீட்டில் வந்து மஞ்சள் அறுவடை பண்ணீங்க அப்படின்றதே வந்து கமெண்ட் பண்ணுங்கள். எங்கள் வீட்டு தோட்டத்தில் மஞ்சள் எந்த அளவுக்கு சூப்பராக வளர்ந்துருக்கு அப்படின்றத பாருங்கள். இதை நான் அறுவடை பண்ணும்போதே பாருங்கள் எவ்வளோ வந்து அப்படியே வாசனையாக இருந்துச்சு எனக்கு. நாளைக்கு பொங்கல்னும் போது நான் வந்து போகி அன்னைக்கு அறுவடை பண்ணேன். ஆனால் அப்போ தான் நமக்கு வந்து கரெக்டாக இருக்கும்னு சொல்லிட்டு போகிக்கு அறுவடை பண்ணுறதுக்கு எனக்கு டைமே, எனக்கு வீட்டை க்ளீன் பண்ணுற வேலையும் இருந்துச்சு. இந்த மஞ்சளை வந்து க்ளீன் பண்ணி எடுத்து ரெடி பண்ணுறதுக்கும் கரெக்டாக இருந்துச்சு எனக்கு அன்றைக்கி ஃபுல்லாக எனக்கு டைம் எனக்கு. அதுக்கப்புறம் நம்ம எடுத்து வச்சுட்டு நான் பொங்கல் அன்றைக்கி வந்து எல்லாருக்குமே கொடுத்துட்டேன். அதே மாதிரி வந்து நம்ம மஞ்சள் அறுவடை பண்ண எப்போ மஞ்சள் அறுவடை பண்ணாலும் அது நல்லா சூப்பராகவே இருக்கும். ஒரு 2 டேஸ் கூட நம்ம வந்து வச்சுருந்து நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். நான் எப்பயுமே வந்து பொங்கல் அப்போ தான் வந்து நான் அறுவடை பண்ணுவேன். பொங்கல் முடிஞ்சதுக்கப்புறம் நான் அறுவடை பண்ண மாட்டேன். அதே மாதிரி ஒரு வாரத்துக்கு முன்னாடியே அறுவடை பண்ண மாட்டேன். பொங்கல் இருக்கும்போது ஒரு 1 டே இல்லை 2 டேஸ் பிஃபோராக தான் வந்து அறுவடை பண்ணுவேன். அப்போ தான் நமக்கு வந்து ஃப்ரெஷ்ஷாகவே நமக்கு வந்து பூச்சிக்கு மஞ்சள் கிடச்ச மாதிரி இருக்கும். அதே மாதிரி பூக்களும் வந்து நம்ம தோட்டத்தில் நிறையாவே பூத்துருக்குது. ஆனால் சாமந்திலாம் வந்து இப்போ தான் வந்து பூக்கவே ஆரம்பிக்குது. டிசம்பர் பாருங்கள், டிசம்பர் மந்த்தே பூக்கும்னு பார்த்தோம். ஆனால் வந்து டிசம்பர் போய் இப்போ ஜான்வரியில் தான் வந்து நிறைய மொட்டுக்கள் வச்சு பூக்க ஆரம்பிக்குது. அப்புறம் பூஜைக்கும் வந்து நம்ம பூக்கள் வந்து நம்ம மாடியிலே எடுத்துடுறோம். பாருங்கள் எவ்வளோ மஞ்சள் பாருங்கள், எவ்வளோ வேர் பாருங்கள். வேர்லாம் நம்ம வந்து கட் பண்ணி எடுத்துகிட்டு அழகாக நம்ம வந்து இதை க்ளீன் பண்ணிவிட்டு நல்லா வாஷ் பண்ணிவிட்டு மேலேயே வந்து நம்ம வாஷ் பண்ணிவிட்டு க்ளீன் பண்ணிவிட்டு நம்ம எடுத்துகிட்டு போனால் நமக்கு கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். கீழே எடுத்துகிட்டு போய்ட்டு நம்ம எதுவுமே பண்ண தேவையில்ல, அப்படியே வச்சுக்கலாம். அதே மாதிரி கரும்பும் போட்டு விட்டேன். நான் அந்த கரும்பு அந்தளவுக்கு சக்ஸஸ்ஃபுல்லாக வரல, அதனால் அதை நான் எடுத்து போட்டுட்டேன். மஞ்சள் பாருங்கள், எவ்வளோ மஞ்சள் பாருங்கள். எடுத்து ஒன்று ஒன்றுத்தையும் வந்து நான் க்ளீன் பண்ணிகிட்டு இருக்கிறேன். இப்போ நீங்கள் கூட மஞ்சள் யாராவது வாங்குனீங்கன்னா, இப்போ பொங்கலுக்கு புதுசாக இது வரைக்கும் நான் மஞ்சள் வச்சு வளர்த்ததே கிடையாது அப்படின்றவங்க கூட நம்ம புதுசாக கூட நம்ம வந்து வச்சு வளர்க்கலாம். இது ஒன்றும் அந்தளவுக்கு ஒன்றும் இது வந்து நம்ம கஷ்டப்பட வேண்டியதே கிடையாது. இந்த மஞ்சளை இப்போ நீங்கள் வந்து பொங்கலுக்கு வாங்குகிற மஞ்சளை எடுத்து நீங்கள் அப்படியே வந்து நீங்கள் தனியாக அப்படியே வச்சுட்டிங்கன்னா ஒரு ஃப்ரிட்ஜில் கூட நீங்கள் வைக்கலாம். அது மாட்டும் ஒரு 1 மந்த்துக்கு அப்புறம் நீங்கள் வந்து இதை வந்து நீங்கள் முளைக்க போட்டு எடுத்து வைக்கலாம். இது வந்து ஒரு 8 மாதத்து பயிர். இது 8 மாதம், 9 மாதம் இல்லை 10 மாதம் கூட நம்ம வந்து மஞ்சளுக்கு நம்ம வந்து டைம் கொடுக்குறோம். அதே மாதிரி சேப்பக்கிழங்கும் அப்படி தான். மஞ்சள், சேப்பக்கிழங்கு, கிழங்கு வகையை பொறுத்த வரைக்குமே வந்து ஒரு 8 மாதம், 7 மாதம், 10 மாதம் இது மாதிரி தான் வந்து நம்ம வந்து அறுவடை பண்ண முடியும். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், எவ்வளோ மஞ்சள் நம்ம அறுவடை பண்ணியிருக்கோம் பாருங்கள்.
சூப்பரான அறுவடை பண்ணிருக்கோம் மஞ்சளில். அடுத்தது பாருங்கள் சேப்பக்கிழங்கு. நான் எப்பயுமே பொங்கலுக்கு அறுவடை பண்ணும்போது கூடவே சேர்த்து நான் சேப்பக்கிழங்கு வந்து அறுவடை பண்ணுவேன். ஏன்னா மஞ்சள் எப்போ நான் வந்து முளைக்க போடுறேனோ அப்பயே வந்து நான் சேப்பக்கிழங்கு முளைக்க போடுவேன். இதெல்லாம் வந்து நான் வருஷத்துக்கு ஒரு வாட்டி தான் வந்து நான் முளைக்க போடுவேன். நடுவில் அதுக்கப்புறம்லாம் முளைக்க போட மாட்டேன். சேப்பக்கிழங்கு மஞ்சளும் வந்து வருஷத்துக்கு ஒரு வாட்டி முளைக்க போட்டு ஒரு அறுவடை மட்டும் பண்ணிவிடுவேன், அவ்வளோதான். அதே மாதிரி பாருங்கள், 3 தொட்டியில் வந்து எனக்கு இன்றைக்கி சேப்பக்கிழங்கு கிடச்சிருக்குது. அதுவும் ஓரளவுக்கு வந்து எதிர்பார்த்த மாதிரி இல்லாமல் ஓரளவுக்கு பரவாயில்லன்னு தோணுச்சு. ஒரு கிலோ கிட்ட நமக்கு வந்து சேப்பக்கிழங்கு கிடச்சிருக்குது. அதை பாருங்கள், எடுத்து நான் வந்து இந்த டப்பில் போட்டுட்டு வாஷ் பண்ணிவிட்டு உங்கள்கிட்ட காமிக்கிறேன். எவ்வளோ பெரிய பெருசாக இருக்குது பாருங்கள். அந்த நம்ம தாய் கிழங்குன்னு சொல்லுவோம் இல்லையா, நம்ம முளைக்க வச்ச கிழங்கு எல்லாமே பெருசு பெருசாக இருக்குது. இதை நம்ம வந்து உடனே நம்ம வந்து யூஸ் பண்ணக்கூடாது. சேப்பக்கிழங்கு பொறுத்த வரைக்கும் நம்ம வந்து ஒரு 1 மந்த்து நம்ம அப்படியே வெளியே வச்சிடணும். அது நல்லா வந்து கொஞ்சம் பழசாகணும், அப்புறம் தான் நம்ம வந்து அதை யூஸ் பண்ணணும். பாருங்கள், ஓரளவுக்கு வந்து நம்ம 2 தொட்டியில் எடுத்ததுக்கு நமக்கு சூப்பராக கிடச்சிருக்குது. இன்னும் ஒரு தொட்டியில் வந்து இருக்குது, அதையும் நம்ம எடுத்துகிட்டு ஃபுல்லாக வந்து வாஷ் பண்ணிக்கலாம். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், நான் வந்து மஞ்சளும் சேப்பக்கிழங்கும் ஃபுல்லாக எடுத்து வாஷ் பண்ணிட்டேன். எவ்வளோ சூப்பராக இருக்குது பாருங்கள். இந்த வாட்டி பொங்கலுக்கு எங்கள் தோட்டத்தில் நான் அறுவடை பண்ணது மஞ்சளும் சேப்பக்கிழங்கும் தான். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you friends, thank you for வாட்சிங்.